Very good, very good. நீங்க இப்ப இந்த நிகழ்ச்சியெல்லாம் வர முடியுமா? நாங்க பதினாலாம் தேதி ஒரு பெரிய ரேலி ஒன்று வச்சுக்கிறோம், மெகா ரேலின்னு.
வர்ற ஃபோர்டீன்த் ஐயா.
ஆ, வர்ற ஃபோர்டீன்த் நம்ம.
நானு ஆ, ஒரு படத்துல நடிச்சுன்னு இருக்கேன். அதோட ஷெட்யூல் பார்த்துட்டு நான் சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ. நீங்க வர்றதா இருந்தா நல்லா ப- த- தமிழுக்கெல்லாம் பெரிய உற்சாகம் ஆயிரும். இப்ப எல்லாருடைய அஹ், அலைபேசியிலும் நீங்க தான் இருக்கிறீங்க.
இது இது எங்கேயா நடக்குது?
அஹ், திருச்சிராப்பள்ளி, திருச்சி, திருச்சி.
பதினெட்டாம் தேதி வரை இங்க ஐயங்காளி நினைவு நாள் வேற நடக்குது.
ஓ
ஆஹ் நான் பார்த்துட்டு சொல்லட்டா ஐயா? இல்ல, நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் ஐயா நீங்களாம்.
ரைட் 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 ரைட். வாழ்த்துக்கள் தம்பி. நல்லா இருக்கு, நல்லா புரட்சிகரமா இருக்கு. உங்க பாடல்ல சொல்லப்படுகிற அந்த சொல்ற நீங்க கருத்து இருக்குங்க இல்லையா, ரொம்ப புரட்சிகரமா இருக்கு, நல்லா இருக்கு. நாங்க நாங்க முப்பத்தஞ்சு வருஷமா பேசுற அரசியலை நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் பாட்டுல சொல்லிடுறீங்க. அதுவும்
நீங்க பேசுறது நீங்க பேசுறதுனால என்னால அது பாடுறதுக்கான தைரியம் கிடைக்குது.
Correct correct. நான் இயல்பா பார்த்த உடனே உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நானு வன்னியரசு சொன்னாப்ல நான் வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன்னா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். இப்ப திடீர்னு கிட்டு வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
நான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐயா.
உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி.
டீட்டெயில் கண்டிப்பா கூடிய சீக்கிரமா நேர்ல பார்க்கணும் ஐயா ஒரு நாள்.
Right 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 right. நல்ல உங்க மூமெண்ட்ஸ் எல்லாமே நடந்து போறது, அந்த அந்த எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
மிக்க நன்றி.
நல்ல மெச்சூர்டா இருக்கு, நல்ல முதிர்ச்சியா இருக்கு.
Thanks ஐயா, thanks ஐயா.
வாழ்த்துக்கள்.